அவ பிள்ளைக்கு காய்ச்சலும் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னா. எம்மா, பிள்ளைக்கு இப்படி காய்ச்சல் அடிக்குது?
லே, ஆமால, நல்ல காய்ச்சல் தான். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக கூடாதால?
ஏம்மா, சின்ன பொண்ணுகிட்ட நான் கேட்டேம்மா, நான் ரோட்ல நிக்கேன், நீ பிள்ளைய தூக்கிட்டு ரோட்டுக்கு வான்னு. அவ பிள்ளைக்கு காய்ச்சலும் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னா.
லே, பிள்ளை காய்ச்சல் அடிக்க வந்து நீ என்கிட்ட கேட்கணும், அவள்கிட்ட போய் கேட்கா.
ஏம்மா, குழந்தைக்கு அம்மாவா தானம்மா?
லே, அவ அம்மாவா இருந்தாலும் ஒரு நேரம் வீட்ல இருக்க மாட்டாளே. அவளுக்கு எங்கெல்லாம் தெரியும் இந்த வீட்ல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு நிலையை பத்தி.
ஏம்மா, பாருங்கம்மா, பிள்ளை கிடந்து எப்படி கஷ்டப்படுவேன்னு.
லே, நீயாவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போல.
எம்மா, டாக்டர் மதியம் 12 மணில இருந்து 1:30 வரைக்கும் தாம்மா இருப்பாரு. இப்ப மணி 2:15.
ஓ, சாயங்காலம் மாதிரி வருவாரா?
ஆமாம்மா, சாயங்காலம் 5:45ல இருந்து 7 மணி வரைக்கும் கிட்ட இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்ப சாயங்காலம் மாதிரி கூட்டிட்டு போ. காய்ச்சல் மருந்து இருக்குன்னா ஒரு மூடி குடு.
இப்ப சின்ன பொண்ணு இப்ப வீட்லயே இல்லையா இன்னைக்கு?
லே, எங்க வாரா எங்க போறான்னு சொல்லிட்டால போறா. என்ன இலவோ தெரியல. அவளுக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தி உண்டுல, உருப்படாதவா, சாரி கட்டிட்டு திரிவாளே. அவ வந்தா அந்த அவள்கிட்ட பேசிட்டு நின்னா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து 5 நிமிஷம் தான் டைம் பண்ணேன். என்ன 3 மணிக்கு ஆயாச்சு. ஆள் எங்க போச்சுனே தெரியல.
என்னம்மா செய்யறதுக்கு இவள? அந்த குழந்தைக்கு காய்ச்சல், இதையாவது பார்த்துட்டு வீட்டுல இருக்கலாம்ல.
இல்ல, உன்கிட்ட இருந்து சொல்ல தானே செஞ்சேன். நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனேயே ஒரு ஜோசியக்காரன் வந்து சொன்னா, அப்படியே அவளுக்கு மூஞ்ச பார்த்துக்கிட்டே, அவளுக்கு கை ரேகை கூட பார்க்காண்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு மூஞ்ச பார்த்து சொன்னாம்ல, இது வீட்டுக்கு அடங்காதுன்னு. அப்படிதானே இருக்கு. வீட்டுக்கே அடங்க மாட்டேங்குது, அப்படியே திரிவு ரோட்டை ஓடி திறந்து விட்ட மாதிரி.
ச்சே.
பேசாம அவளுக்கு ஒரு வேலை எதுவும் பார்த்து கொடுல. இந்த பிள்ளைகளோட நான் தானே இவனை அரை கிளாஸ் கொண்டு விட்டுட்டு வா கூட்டிட்டு வரேன். பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது வேன்ல தான் நான் வந்து கூட்டிட்டு வரேன். அவ எங்கெல்லாம் இங்க இருக்கா. அப்ப நானே இந்த பிள்ளைகளை பாத்துக்கிட்டேன். வருமானம் வந்தது போல இருக்கும்ல, அவளுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து அந்த அனுப்பி விடு ஜோசப்.
ஏம்மா, இவளுக்கு என்னம்மா தெரியும்?
அந்த முட்டாள் ஏதாவது படிச்சிருக்கா?
ஆமாம்மா, பிஏவா பிகாம் ஏதோ படிச்சிருக்கா.
என்ன இளவு படிச்சாலும் ஆனா அறிவு ஒண்ணும் கிடையாது. ஏ, துணி கடையிலாவது வேலை சேர்த்து விடு. இவ வீட்லயே இருந்து இருந்து நம்ம நிறைய பணம் இருக்கு பணம் இருக்குன்னு அவ நினைச்சிட்டு இருப்பாள. அவள நாலு பைசா சம்பாதிக்கட்டு, அப்பதான் அந்த கஷ்டம் தெரியும். உடம்பு உழைச்சாதான் பணம் வரும்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியணும்.
எம்மா, அவ எப்படிம்மா வேலைக்கு போவா?
ஏம்ல, அவளை கண்டு பயமா? உன்னால சொல்ல முடியலன்னு சொல்லு, நான் சொல்லேன். வீட்டுல சும்மா தானே கிடக்கா, வேலைக்காவது போகணும்.
வேண்டாம்மா, நானே சொல்லேன்.
ஏன் நான் சொல்லக்கூடாதோ?
எம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்லுவோம்மா. அடி கிடைச்சுனா நம்ம ரெண்டு பேருக்கு அந்த கிடைக்கும்.
அடிச்சிருவாவா.
காலியோ ஜிம்கானா. நீங்க இப்ப வந்தியா?
சின்ன பொண்ணு, பிள்ளைக்கு எப்படி காய்ச்சல் நிற்கும்? சின்ன பொண்ணு, நீ காய்ச்சலே இல்லைன்னு சொன்னா.
நான் போகும்போது சும்மா தானே கிடந்தான். நான் போனதுக்கு அப்புறம் உங்க அம்மா ஏதாவது ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாவளா இருக்கும்.
யாருக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தது? உன்ன போல கீரி பண்டார மாட்டி.
மாமி, நான் பார்த்தேன், ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு ஐஸ் இருந்தத. நீங்க குடிச்சிருப்பிய, என் பிள்ளையும் பார்த்து அழுதுருக்கும். உடனே அவனுக்கும் வாயில கொஞ்சம் ஊட்டியிருப்பிய. கரெக்டா அவனுக்கு காய்ச்சல் வந்து.
ஏடி, ஃப்ரிட்ஜ்ல எங்கிட்ட ஐஸ்கிரீம் இருக்கு?
பொய் சொல்லாதுங்க மாமி, நான் பார்த்தேன் ஒரு ஐஸ்கிரீம் இருந்தத.
அது நான் வாங்கி வச்ச சின்ன பொண்ணு.
நீங்களா வாங்கி வச்சியா? நானும் மாமி தான் வாங்கி வச்சிருப்பாவ, எடுத்தா கொன்னு புடுவாவ, செய்வன வச்சிருவாவன்னு பயந்துலாம் நான் திங்கல.
இல்லாட்டி அது இருந்த இடத்துல அப்படியே தான் இருக்கு. பிள்ளைக்கு காய்ச்சல் இருக்குல்லாட்டி உனக்கு தெரியாதாட்டி? நீ தானடி பெத்தா என் பிள்ளைய.
அதான் சொல்ல விளையாடி நான் போற நேரமே சும்மா இருந்து விளையாடிட்டு இருந்தாண்டே. நான் போனதுக்கு அப்புறம் யாரோ என் பிள்ளை ஏதோ செஞ்சுட்டாவ.
ஏதோ செஞ்சுட்டானா? அப்ப நான் ஏதோ செஞ்சுட்டேனா?
மாமி, நீங்க என்ன நான் சொன்னேனா? நீங்க இல்ல மாமி, வேற யாரோ.
இந்த வீட்ல நானும் அந்த பையனும் தான் இருக்கோம். பிள்ளை ஜாங்கு ஸ்கூலுக்கு போயாச்சு. அப்ப நான் ஏதோ செஞ்சுட்டேனா அவனை? ஏய், விடிஞ்ச நேரம் நல்லா நம்மளே இருந்தான். இந்த நாய் வெளியே வச்சு அந்த அந்த பையன் வந்து அழுது அம்மே அம்மேன்னு அழுததோட காய்ச்சல் வந்து.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு என் பிள்ளைக்கு இப்படி காய்ச்சல வர வச்சா?
கொல்லாம காய்ச்சல நாள்ல வர வச்சேனா? நல்ல வாய் கூசாம பேசி அவ.
இல்லாட்டி நீ ஒழுங்கா இருந்திருந்தியனா, நீ இந்த பையன் கூட இருந்திருந்தியனா இப்ப இவன் காய்ச்சல இருந்து கஷ்டப்படுவானாட்டி.
நான் என்ன சும்மா இருந்தேன்? ஏதோ எல்லாம் எனக்கு செஞ்சு தந்த மாதிரி, நான் வீட்டிலே இல்லாத மாதிரி. எல்லா நாளும் பொண்டாட்டிக்கு ஸ்கூட்டி எல்லாம் வாங்கி கொடுத்து ஓட்ட வச்சு அழகு பார்க்கானுவேன். எனக்கு அப்படியா? நடராஜா நடராஜா, பிறந்தது நடராஜா, வளர்ந்தது நடராஜா, இப்போ நான் நடராஜால தான் போயிட்டு இருக்கேன். நடந்தே போக வேண்டியது இருக்கு எல்லா இடத்துக்கும். ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுப்போம், கார் வாங்கி கொடுப்போம்னு ஒன்றும் கிடையாது. கார் வாங்கி தருவேன், பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்காத நானும் நிக்கல. ஆனா எனக்கு இப்போ வரைக்கும் காரும் வரல.
ஆமா, நீ இருக்க லட்சணத்துக்கு உனக்கு காரு வண்டி பாட்டி எங்க?
இவனு இப்ப காரு பைக் எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் கிழிச்சு தள்ளிடுவான், ஓட்டி கிழிச்சிருவான்.
ஹலோ, முதல்ல வாங்கி தரணும் சரியா? வாங்கி தராம ஓட்டிடுவா கிழிச்சிருவான்ல பேசப்படாது மாமி. வயசுக்கு தக்கன பேசுங்க மாமி, வயசு கூடிட்டு அதை மறந்துடாம பேசுங்க.
லே, நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்ல, சொல்லு.
ஏம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
எனக்கு அந்த பையனா? நான் சொல்லு.
என்னத்த சொல்லணும்? என்ன
ஏய், நீ வீட்லயே இருந்து நல்லா தின்னு தின்னு உறங்கி உறங்கி ஊர் மேய்ஞ்சிட்டு தெரியறதுனால உனக்கு அடுத்தவே கஷ்டம்லாம் புரியாது டி. பணத்துக்கு கஷ்டமும் புரியாது. நீ நாளையில இருந்து ஒரு வேலையை பார்த்து வேலைக்கு போ.
அம்மா சொல்றது கேட்டாடி? இடி சௌடி.
என்ன சொன்னீங்க? காதுக்குள்ள ஒரு மாதிரி பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு. என்ன சொன்னீங்க?
டி, அம்மா சொன்னாவ நாளைல இருந்து வேலையை தேடி வேலைக்கு போகணும்னு சொன்னாவ.
ஓஹோ, அப்படி ஆயிட்டா கதை.
சரி, ரெண்டு பிள்ளைகள கிடக்க, பிள்ளைகள பார்க்கணும், சமைச்சு கொடுக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிள்ளைகள நல்லா பார்த்துக்கிடுவான்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டுல இருந்து. இவ்வளவு நாளாச்சு. எங்க அம்மா தானே போட்டு இந்த பிள்ளைகள பார்த்துட்டு இருக்காவ. பெத்ததோடி உன் வேலை முடிஞ்சு. ஏதாவது கடமைன்னு செய்றியா? பெத்த கடமைக்கு ஏதாவது நீ செய்றியாட்டி?
நான் ஒண்ணுமே செய்யல.
என்னத்த செஞ்சா? கிழிச்சா?
எந்த வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகள பார்க்கன்னு சொல்லியிருக்கிறிய? எல்லாரும் இப்படி தானே பேசுறிய? 2-3 நாளைக்கு நல்லா பார்த்துக்கிட்டு இப்ப பிறந்ததுல இருந்தே நல்லா பார்த்தா என்ன பார்க்கவே இல்லைன்னு சொல்லுறியல்ல.
அப்படிதான் அப்படி சொல்ல முடியும்? எங்க அம்மா நீ வேலைக்கு போகணும்னு டிசைட் பண்ணிருக்காவ. நீ வேலைக்கு போ, அதான் நல்லது.
வேலைக்கு போகலன்னா
போகலைன்னா உனக்கு என்ன சாப்பாடு கிடையாது டி.
நான் எங்க வேலைக்கு போவேன்? நான் சம்பாதிச்சு இந்த குடும்பம் வாழணுமா? ஆ, நீர் சம்பாதிக்கிறதெல்லாம் கொண்டு எங்க கடல்லையே கொண்டு தட்டுறியாரு.
பாத்தியால என்ன இருத்திக்கிட்டே அவ எப்படிலாம் உன்னை எதிர்த்து பேசியா? இப்ப நீ இதே உன் ரூமுக்குள்ள இருந்து விட்டு வேலைக்கு போன்னு சொல்லி பார்க்கணும். உன்னை இதுக்கு முன்னாடி அடிச்சு தும்சம் பண்ணிருப்பா.
ஏன் இப்ப அடிச்சா என்ன தப்பு?
அடிச்சா என்னதப்பா? கை அடிச்சா கையை வெட்டுவேன், காலை வச்சு என் பிள்ளை சவுண்டியா காலை வெட்டுவேன் டி. நான் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து விடணும், என் பிள்ளை நீ அடிக்கிறது காட்டி. மாடு மாடு நெட்ட மாடு.
மாமி, தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்கிறிய.
ஏம்மா மாடுன்னுலாம் சொல்லாதுங்க அம்மா.
அப்ப என்னடா உன் பொண்டாட்டி அழகின்னு வர்ணிக்கட்டா?
ஏம்மா நீங்க அழகின்னு சொல்லலனாலும் பரவாயில்ல, மாடு அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, பாவம்.
பாவம்னா நீயே வச்சுக்கல உன் பொண்டாட்டிய, வேலைக்கு விட்டாத அதுல வச்சுக்க. அவ அப்படி ஊர் ஊரா மேஞ்சி ஊர்ல அவ்வளவு பிரச்சனையும் இழுத்து தலையில வச்சு அடிக்கிட்டு.
இப்படி உங்க அம்மா பேசிட்டே இருந்தவன நான் என் போக்குல கிளம்பி எங்க அப்பா வீட்டுக்கு போயிருவேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
இல்ல, எனக்கு தெரியாது. நானும் எவ்வளவு நாள் தான் அடக்கி அடக்கி இருக்குது. அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு லாஸ்ட் வேலைக்கு போன்னு சொல்லுறியல்ல. நான் சம்பாதிச்சா இந்த குடும்பம் வாழணுமா? அப்போ அவர் சம்பாதிக்கிறதே எங்க போகும்னு தெரியல. என் நான் சம்பாதிக்கிறதை அப்படியே புடுங்கிக்கிட்டு நான் ரோட்ல விடுவாவ. என் பிள்ளைய கொண்டாரேன், நான் எங்க வீட்டுக்கு போறேன். கொண்டாரேன், நான் போயிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு ஏன் சின்ன பொண்ணு?
என் தன்மானத்தை விட்டு இந்த வீட்டில் இருக்கணும்லாம் கிடையாது. என் ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டு நான் எங்க வீட்டில் வச்சு இருந்து பாத்துக்கிறேன். பொம்பளையா பிறந்தா வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்கணுமா? ஏன் கொஞ்சம் ஊர் உலகம் என்ன ஏதுன்னு தெரியாண்டாமா? ஒரு ஃபோன் கூட ஒழுங்கா வாங்கி தர மாட்டேங்கிறிய. ஃபோன் உடஞ்சி எவ்வளோ நாள் ஆச்சு? ஆ, மாற்றி தந்தியலா? ஆ, இல்லைன்னா ஃபோன்லேயாவது பேசிட்டு கிடப்பேன். இது நான் வெளியே போனாதான் எல்லா கதையும் எனக்கு தெரியும். சும்மா வீட்டுக்குள்ளேயே கிடக்கணுமா அடங்கி அடங்கி? சரையே.
சின்ன பொண்ணு, கதவை தாண்டி நீ போயிட்டான்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் ஜோசப்.
நீர் பேசிட்டே கிடையாது ஓய். நான் போறேன், படி தாண்டி போறேன் ஓய். வேலைக்குள்ள போகணுமா? வேலைக்கு ஈரம். எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்து எங்க அப்பாயை கூட்டிட்டு வந்து உங்க மூஞ்சிலே குத்தேன்.
லேடி, அந்த பிள்ளை கேங்க பிள்ளை நினைச்சு.
போற வழியிலேயே ஸ்கூல்ல இருந்து என் பிள்ளைய கூட்டிட்டு போயிருவேன்.
சின்ன பொண்ணு.
போடல.
ஏம்மா போங்கம்மா, சின்ன பொண்ணு இல்லாம எப்படிம்மா நான் இருப்பேன்? சிறையா இருக்கு, போங்கம்மா. பொறுமையா அவள்கிட்ட பேசியிருக்கலாம்.
ஆமா, பொறுமையான கால்ல தான் விழணும். பால. என்ன பொம்பளையோ, ஒண்ணும் சொல்ல முடியல, ஓடிட்டா. இந்த ஜோசப் ஏதோ டிம்போல ஏறி போறாள, டிம்போல.
டிம்போலையா? ஏன் சின்ன பொண்ணு? அம்மைய பேச்ச கேட்டு தெரியாம வேலைக்கு போன்னு சொல்லிட்டேன். ஐயோ.
இல்ல அனிஸ், அவனையும் கூப்பிடல. பாவம் போல நிக்காமல நம்ம பிச்சு மணில. நம்ம இல்ல, உன் பிச்சு மணியா இருக்கான். லே, உனக்கு பிடிக்கலன்னா அவன் பேர கூட மாத்திக்கிட்டு வானாம்ல. அப்ப பிச்சு மணியா ரோஜா மணினோ இல்லனா மல்லிகை மணினோ வைக்க சொல்லு.
மக்கா வேணா மல்லிகை மணின்னு வைக்கல.
மானங்கெட்டவன் வந்திருக்கான். லே, கூட்டிட்டு வாரம்ல, பாவம் போல நிக்காமல. என்ன பாடு படிக்கானுவ, கூட்டிட்டு போல. அவன் வந்தாதான் இவன் வருவான். எனவே பெரிய இவன். அப்படி இல்லல, பாவம் போல நிக்கான். என்ன இருந்தாலும் நம்ம கூட எல்லாம் பழகுனா நம்ம ஃப்ரெண்டுலால. இந்த நாய் எல்லாத்தையும் பண்ணிட்டு எவ்வளவு குற்ற உணர்ச்சி இல்லாம நிக்குது. மூஞ்ச கொஞ்சம் சோகமா வயில. வச்சுட்டான் வச்சுட்டான், கர்மத்தை வச்சுட்டான். இதெல்லாம் என்னால பார்க்க முடியல. நீ நல்லா கேட்ட. அவனோட மூஞ்சில பார்க்க பிடிக்கலங்க. சரி, அவனை பார்க்காண்ட, நீ என்ன பாரு.
என்ன எவ்வளவு நாளைக்கு தான் என் மேல கோவத்துல இருப்பா அனிசு?
சரி, அவன்கிட்ட வலிய வலிய பேசாத. கோவம் தீர்ந்த பிறகு அவனே பேசுவான். எனக்கு அவன் மேல கோவமே தீரா. சரி விடு, என்ன வேலை செய்யணும்னு சொல்லி செய்வோம். இங்க என்னத்த செய்ய வேண்டியது இருக்கு? கடையெல்லாம் சூப்பரா கிளீனா தானே இருக்கு. உள்ள வாடகை பைசா கொண்டு கொடுத்துக்கிட்டு இந்த கடையில போடக்கூடிய டேபிள்ஸ் எல்லாம் போய் எடுத்து கொண்டு போடணும், அவ்வளவுதான். கடையோட நீட்டு பண்றீங்க ஒண்ணும் இல்ல. வந்தோன்னு திருப்பி போலாம்.
டேய் வேணா, நான் இன்னொருக்கா க்ளீன் பண்ணேன்.
இந்த ஆர்வ கோளாறு, அதிக பிரசங்கித்தனம்லாம் என்கிட்ட வேண்டாம், சரியா? என்கிட்ட அதெல்லாம் நடக்காது. நான் எதுக்கும் மயங்க மாட்டேன், புரியுதா? உனக்கு எங்கேயாவது கிளீன் பண்ணணும்னு வச்சுக்கியா, ரோடெல்லாம் அவ்வளவு குப்பையா தான் கிடக்கு. ஒரு விளக்கு மரம் எடுத்து வந்து கிளீன் பண்ணல. வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியால.
மக்கா, அப்ப வேற வேலை ஒண்ணும் இல்லையா எங்க கடையில? இல்லடே, அவனை கூட்டிட்டு போயிரு. இந்த கோணம் போலயே மூஞ்சி.
லே மக்கா, என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தான் பத்தியா?
வேற என்ன செய்ய, உன் தலை விதி. உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், சோபி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ கேட்கவே மாட்டேங்க.
அப்படி சொல்லாத.
அப்ப நீ அனுபவி, எனக்கு தெரியாது. மல்லி பூ வச்சி வச்சி வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது ஓடுது. மச்சான் எப்ப வர்ற போற மச்சான்?
அருமம்.
என்னது?
லேடி யாமட்டி வீட்டுல இருக்க இப்படி கொண்டே தான் இருப்பியாட்டி?
எனக்கு வாழ்நாள் ஆசை இருக்கா? எவ்வளவு அழகா இருக்கு பாரு என் தலை பாரு.
சாமிக்கு பூ கேட்டா தொடுத்து முடிக்கலையா என்ன?
எந்த சாமிக்கு?
லேடி பூ நல்லா விலை கொடுத்துட்டு மல்லிப்பூ மல்லிப்பூ சாமிக்கு எதை சாத்தணும்னா அதை வாங்கிட்டு வந்தேன்.
இந்த பைத்தியக்காரா, நானே எப்படா பூ வைக்கலாம் எப்படா பூ வைக்கலாம்னு இருப்பேன். மொட்டை மண்டையிலேயே பூவை சொருவிட்டு தெரிஞ்சவானா. இப்போ எனக்கு கூந்தல் வந்திருக்கு, கொண்டவருக்கு கூந்தல் இருக்கு, அப்போ பூ வைக்க மாட்டேனா? நீ எனக்குன்னு சொன்னா வாங்கிட்டா வருவா, அதான் சாமிக்குன்னே.
அவ்வளவு பூ 2800 ரூபா டி.
இருக்கட்டு, ஒரு பொண்டாட்டி காண்டி 2800 ரூபா செலவழிச்சா நீ ஒன்னும் குறைஞ்சு போய் கிட மாட்டா. Rose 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 churidar நீ.
என்ன ரகத்திலையும் என்ன ரகத்திலையும் பிறந்தாலும் தெரியல, எந்த நேரவி அப்பையும் பூச்சி அப்பையும் பெத்து போட்டாலும் தெரியல. என் பாடா படை நான் கடந்து.
சரி புலம்பாத புலம்பாத, என்ன நாட்கள் இருக்கிறத ஐயா புலம்பதற்கு? இப்பவே புலம்பி எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னா என்ன செய்வா?
இப்படி பூ கீவா வச்சுக்கிட்டீங்க கண்ணு முன்னாடி வந்துடாதட்டி. சும்மாயே உன்னை பார்த்தா வாந்தி வாந்தியா வருது.
வாந்தி வருவா?
ஆமாட்டி வாந்தி வாந்தியா வருவிட்டி, வயித்தெல்லாம் கலக்கிட்டு வருது.
வயசாகுதுல, கொஞ்சம் குறைச்சி தின்னு. உள்ளதையும் கண்டதையும் கழியதையும் அவ்வளத்தையும் பறக்கி குப்பை தொட்டி மாதிரி குப்பை லாரி மாதிரி உன் வாய்க்குள்ள அமுக்கா. அந்த மினி லட்சுமி கிரைண்டர், நீ வந்து பெரிய லட்சுமி கிரைண்டர், உன் மோ லட்சுமி கிரைண்டர் இருக்கலாம், அதுக்கு பெரிய ஆள் தான் நீ.
திங்கத கண்டா இவா சமைக்கிறத தின்னுட்டாலும்.
ஆமா, இவ சமைக்கிறது தின்னுட்டாலும் தின்னுட்டாலும் சரி தான் ஒரு பெரிய தொப்பையை வளர்த்துக்கிட்டு சுத்திட்டு அடக்கா.
தொப்பை என்ன தெரியவா செய்வு? உனக்கு தொப்பை தெரியப்படாதுன்னா வயிறுல கயிறை கட்டிட்டு சுத்திட்டு தெரியும்.
இது வயிறா இல்லைன்னா கயிறா போட.
மொட்டை மொட்டை நல்லா கண்டு ஆடு. நீ உறங்க நேரம் இந்த முடியே வெட்டி வெட்டி பிச்சு பிச்சு போடலன்னா பாரு.
ஏய் மல்லி செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்து. அடுத்த வாரம் அந்த மல்லி செடியில இருந்து நான் பூ பறிக்கணும்.
வாட்டி.
என் லைஃப் ஸ்டைல், என் குழந்தை எல்லாரையுமே வந்து நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல காட்டி ஒரு வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன் செல்லகுட்டீஸ். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க செல்லகுட்டீஸ். என் செல்ல குட்டீஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க செல்லகுட்டீஸ். ஃபாலோ பண்ணவங்களுக்கு நேம்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோல சொல்லுவேன், சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லகுட்டீஸ். பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.